Cinema Vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
அவர் செய்த தவறை அவரே உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். கோவப்பட்டு அடிச்சிட்டேன் அவரை. ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் கட்டையை வச்சு அடித்து சாகடிச்சான். வேற ஒரு சில பிரச்சனைகள், அவர் பாவம் என்னை பற்றி வேற மாதிரி பேசியிருந்தார். திருப்பி அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
இதுல ஒரு விஷயம்னு இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஒரு வயசான ஒருத்தரை வந்து கடைசி வாழ்க்கையில் எப்படி அவரோட வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சுக்கிறாருன்றதை பொறுத்து போச்சு.
தொண்டன் அப்பாவுக்கு பிறகு இப்போ அடுத்து வரக்கூடிய திரைப்படம் நான் எழுதி இயக்கியிருக்கேன். அதில் ஒரு ரோல் நான் நடிச்சிருக்கேன். இது அரசியல் படம் இல்லை. ஏன்னா தொண்டன் அப்படின்னாலே அரசியல் படமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டே இருக்குது. இது அரசியல் படம் கிடையாது. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவருடைய வாழ்வியல் பதிவு தான் இது. எப்போவுமே முதுகுக்கு பின்னாடி ஒரு உயிர் பிரச்சனையை வச்சுக்கிட்டே ஓடிட்டு இருக்க ஒருத்தனுடைய ஒரு ஓராண்டு கால பதிவு. நிறைய நிஜங்களை எடுத்து அதை கோர்வையாக்கியிருக்கேன். அதாவது கரூர் பக்கத்தில் ஒரு கல்லூரியில் கிளாஸ் ரூம்குள்ளேயே போய் ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் கட்டையை வச்சு அடித்து சாகடித்தான். ஒரு அறுபது பேர் இருந்த கிளாஸ் ரூம். அந்த அறுபது பேருக்கும் அவனை பார்த்து பயம். அதனால் அவன் அந்த தவறை தைரியமாக செஞ்சிட்டான். அந்த அறுபது பேரும் பயப்படாமல் இருந்திருந்தால் அவன் அந்த தவறை செஞ்சிருக்கவே முடியாது அப்படின்றது தான் என்னுடைய ஏக்கமாக இருந்தது. அதையும் உள்ளே கொண்டு வந்திருக்கேன். அதற்கான ஒரு சின்ன ஒரு விடையும் சொல்லியிருக்கேன். அதில் அவங்க திருப்பி அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்றதும் பதிவாயிருக்கு. அது ஒரு பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும் பெண்களுக்கு அப்படின்றது. அப்புறம் இளைஞர் பிரச்சனை நிறையா, அதாவது வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா அப்படின்ற ஏக்கத்துக்கு நடுவிலேயே வேறு வேறு சில விஷயங்களால் சிதைஞ்சு போகிற இளைஞர்கள் கனவு, அவர்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இந்த படத்தில் ஒரு ஏரியா இருக்குது. கருப்புக்கு முதல்ல டைலாக் சொல்லி கொடுத்ததே நான் தான், ராம் திரைப்படத்தில். அது பிறகு பருத்தி வீரனில், அப்புறம் நம்ம சுப்பிரமணியபுரம், அப்புறம் நாடோடிகள், போராளி, எல்லாத்துலேயும் கருப்பு இருந்தாப்புல. இடையில வேறு ஒரு சில பிரச்சனைகள், அவர் பாவம் என்னை பற்றி வேறு மாதிரி பேசியிருந்தார். நான் கருப்பு அப்படி பார்க்கல, அது ஏதோ சூழல், கருப்பு ஏதோ பேசிட்டாப்புல, அவ்வளோதான். என் நண்பர்கள்ட்டே சொன்னேன் நான். என்கிட்ட ஒரு பத்திரிக்கை நண்பர் கேட்கும்போது கூட சொன்னேன், அவர் இப்படி உங்களை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னா, என்னை அடுத்த படத்தில் அவன் நடிக்கிறான், அதுதான் நான் அவனுக்கு சொல்கிற பதில், வேறு ஒன்றுமே இல்லை. கதை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை உட்கார்ந்து யோசிக்கிறவங்களாம் கிடையாது. நான் இன்னைக்கு கூட நியூஸ் பேப்பர் படிக்கும்போது ஒரு விஷயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி என்னை பாதித்த விஷயங்கள், என்னை நெகிழ வைத்த விஷயங்கள்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பேன். இதை எங்கேயாவது சொல்லணும், இதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல விட சொல்லணும், இதுக்கு எங்கேயாவது இந்த கொஸ்டினை வந்து ஆடியன்ஸ் கிட்ட வச்சிடணும் அப்படின்னு தோணும். அதைத்தான் நான் என்னுடைய பதிவுகளில் கொண்டு வரேன். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. இறங்கி ஓடி போய் நான் தூக்கிக்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் வந்து என் தோளை பிடிச்சி ஒருத்தர் திருப்பி செல்ஃபி எடுத்தார். எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
கோவப்பட்டு அடிச்சிட்டேன் அவரை. அப்புறம்தான் அவர் செய்த தவறை அவரே உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். நான் அடித்தது கூட கோவப்படல. அப்போ தான் நான் சொன்னேன், தொலைச்சிட்டிங்களே எல்லாத்தையும். ஒரு மனிதன் ஒரு மனிதன் அடிபட்டு கிடக்குறான், அவனை வந்து விழுந்து தூக்கிட்டு இருக்கும்போது ஓடி வந்து செல்ஃபி எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏன்னா அடிபட்ட மனிதர் சாதாரண மனிதர் இல்லை, அவர் ஒரு மருத்துவர். அவர் என்கிட்ட சொல்கிறாரு, நான் காரில் போனால் லேட் ஆகிடும், பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் பைக்கில் வந்தேன் சார் அப்படின்னு. ஏன்னா மனிதத்தை தொலைச்சிட்டு எங்கே போக போகிறோம், எதை தேட போகிறோம் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் இந்த செத்துக்கிட்டு இருக்க அந்த மனிதாபிமானத்தை கொஞ்சம் இழுத்து பிடிப்போம். ஏன்னா முன்னாடியெல்லாம் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தோம். அப்போ வந்து குடும்பத்திலே ஒரு கூட்டு குடும்பம் இருந்தால் ஒரு உணர்வு இருக்கும், எல்லாத்துக்குள்ளும் ஒரு உயிர் இருக்கும். தனி குடித்தனமானோம், அப்போ பாதி போச்சு. அப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர் நாங்கள், அதில் பாதி போச்சு. நாமே இருவர் நமக்கே இன்னொருவர் நாங்கள், மொத்தமும் போச்சு. இப்போ திருமணம்ன்ற பந்தமே வேண்டாம், யார் வேணாலும் யார் கூட வேணாலும் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி தனித்தனி மிஷின் ஆகிட்டாங்க. அப்போ எங்கே இருக்கும் மனிதாபிமானம்? தொலைச்சதெல்லாம் திரும்ப தோன்ற ஒரு முயற்சி தான் இந்த படைப்புகள் எல்லாமே.
நீங்கள் கனியண்ணா படத்தில் எல் எல்லா படமும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் இந்த சொசைட்டியை எந்த விதத்தில் பார்க்குறாரோ, என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ, நிறைய பேர் பார்த்துட்டு நம்மெல்லாம் பார்த்துட்டு திரும்பின விஷயத்த இல்லை இதில் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, ஆனால் நம்ம திரும்பிக்கிறோம் அப்படின்றத ஸ்க்ரீனில் கொண்டு வருவார். அப்பாவாக இருக்கட்டும், நிமிர்ந்து நில்லா இருக்கட்டும், நாடோடிகள், எல்லா பத படத்துலையுமே வந்து ஒரு ஒரு மெசேஜ் ஓரியன்டாக இருக்கும். ஆனால் அதுவே வந்து எவ்வளோ கமர்ஷியலாக ஜாலியாக சொல்லணுமோ அப்படி சொல்லுவார். இந்த படமும் அதே மாதிரி தான். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், ஒரு விஷயம்னு இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. பேசிக்காக அப்படின்னா வந்து மனிதநேயம் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். பட் நிறைய இதை சுற்றி நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம பார்த்து திரும்பி திரும்பி போகிற விஷயங்கள் நிறைய இருக்குது.
நாடோடி, போராளி. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் போகணும். கருப்பு நான் தான் கனி பேசுகிறேன், எங்கே இருக்கீங்க? என்ன இங்கே இருக்கனே, நாளைக்கு நம்ம அலுவலகத்துக்கு வர முடியுமா அப்படின்னு. உடனே வரனே. கருப்பு நான் ஒரு படம் பண்ணுறேன், இந்த படத்தில் முப்பத்தி ஆறு சீனில் முப்பத்தி மூ ஒம்பது சீன் நீ கூட இருக்க, படம் ஃபுல்லாமே நீ ட்ராவல் பண்ணுற, என்னன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் வார நீ, அப்புறம் அங்கே படம் இருக்குது இங்கே படம் இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. சொல்ல மாட்டேனே.
இதுக்கு முன்னாடி எனக்கு ஆம்புலன்ஸ் வச்சு ஆரஞ்சு மிட்டாய்னு ஒரு படம் இருந்துச்சு. ஆனால் அது வந்து வேற ஒரு தளம். அது வந்து ஒரு ஒரு வயதானவரும் அவர் அவர்கிட்ட இருக்கிற ஒரு சந்தோஷமான விஷயங்களும் அவருக்கு இருக்கிற அவர் எதை தேடி போகிறாரு அப்படின்ற ஒரு இதை வச்சு ஒருத்த ஒரு வயதான ஒருத்தர் வந்து கடைசி வாழ்க்கையில் எப்படி அவரோட வாழ்க்கையை சந்தோஷமாக அமைச்சுக்கிறாருன்றதை பொறுத்து போச்சு. இந்த படம் வந்து வேற. இது வந்து இந்த ஒரு ஆம்புலன்ஸுன்ற ஒரு இடத்த வச்சுட்டு இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க சார்.
ஒரு ஆம்புலன்ஸில் நடக்கிறனால அதை ஒரு ஒருத்தர் ஒரு பாசிட்டிவாக ஒருத்தவங்களை காப்பாற்ற போகிறதுனாலையோ இல்லை ஒரு ஒரு விஷயங்களை ஒருத்தவங்க நல்லது பண்ணுறதுனால அந்த நல்லது பண்ணவங்களுக்குன்னு ஒருத்தவங்க கெட்டவங்க இருப்பாங்களா, அவங்களால இவருக்கு என்ன நடக்குதுன்றது தான் இது ஒரு கதை. அதில் வந்து இப்போ இருக்கிற சோசியல் இஷ்யூஸை வந்து ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப மக்களுக்கு அது போய் கண்டிப்பாக சேரணுன்ற ஒரு எண்ணத்தோட பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இது ரொம்ப சீரியஸ் மூவியாகவும் இருக்காது, ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே சிரிப்பாங்க, ஆனால் அதே சமயம் உங்களுக்குள்ளே அந்த சமூக கருத்துக்களும் உங்களுக்குள்ளே போகும். அந்த மாதிரி ஒரு படமாக அமைச்சிருக்காரு.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.